உங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல யார் கிடைச்சிருக்கிறார்களோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு அதிசயத்தை இந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடி காமிக்க போறேன் அதிசயத்தை காமிக்க போறோம் அப்படின்னா வாழ்க்கையிலேயே முதல் முறையா என்னுடைய வாழ்க்கையில வளர்ந்து வந்த பாதையில ஒவ்வொருத்தருடைய சாதனைகளும் நிறைய இருக்கும் அதுல இன்னைக்கு

இனி நம்ம குடும்பம் சரியில்லை உலக சரியில்லை வாழ்வு சரியில்லை இனி நம்ம பிறந்து வளர்ந்து என்ன பண்ண போறோம் நாம இந்த பூமியில இருக்க வேண்டாம் வாழ்க்கைப்பட்டு அப்போ அந்த நேரத்துல ஒரு மத்தியான நேரத்துல ஒரு மலையில ஒரு மனத்தடியில ஒரு கிழி தொசி இருப்பாங்க இவருக்கு என்ன வேணும் போலுதுன்னா நம்ம சாப்பா போறதுக்கு முன்னாடி இந்த கிழி தோசியை கிட்ட இருக்கேன் அப்படின்னு அந்த கிளி ஜோசித்துக்கு அவங்க ஏதோ ஒரு டச்சை அடைச்சு அந்த கிளி ஜோசியத்தை பாக்குற அதுல வந்து ஒரு கிளி வந்து சீட்டை எடுக்குது அந்த சீட்டை எடுக்கும்போது வணமேசம் வந்து பட்டாபிஷேகம் பண்ண ஒரு சீட்டு கொண்டு அதுல சாமி படம் வருது ராமர் லட்சுமணர் மாதிரி எல்லாரும் வந்து இளைஞர்கள் எல்லாம் வீட்டுக்கும் போயிட்டு ராமர் பட்டாபிஷேகத்துடைய படம் வருது அந்த ஜோசியை சொல்ல இன்னும் இரண்டு நாள் கழிந்து விட்டா உங்களுடைய மனைவி குழந்தை குடும்பம் எல்லாம் சேர்ந்து இடத்துல எல்லாம் வீட்டு வந்து நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு உடனே சொன்ன உடனே அவனுக்கு என்ன சாக போற எண்ணத்தை மறந்துட்டது மனைவி வந்து சேரப்போகுதில்லை என் குழந்தையெல்லாம் என் வந்து வாழ இல்ல அப்ப நான் எது ரயில நிறுத்தணும் இந்த கட்சி சாஸ்திரத்துல நம்பி திரும்பி மீட்டுக்கு வந்துட்டேன் இங்க ஜாதகத்தை கடிச்ச ஒரு படம் சொல்ல ஒரு கிளி ஜோசியத்துல உயிரை காப்பாத்திருக்கிறது அடிப்படையில இருந்து பதிமூணு வயசுல இருந்து நாற்பத்தி மூணு வருஷம் முப்பது வருஷமா இருக்கும் அதுல முப்பது வருஷமா இருந்த துறையில சுகமுத்த சொல்லி இன்னைக்கு எல்லா இடத்திலையும் ஜோதிடம் பார்த்து எல்லா மக்களுக்கு நம்ம கொஞ்சம் உதவி செய்து வந்துட்டு இருக்கோம் இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஒரு அறிமுகம் என்ன எனக்கு ரெண்டு குழந்தை பசங்க ஒண்ணு பிரவீண்குமார் விஷ்ணு இதில் வந்து அவர் வந்து என்னுடைய மகன் இந்த தந்துட்டார் அவர் முதல் முதலே உலகத்துல இங்க தான் ஆட்சேக்க மாட்டார் பிரவீன் குமார் இது என்னுடைய இவருடைய என்னுடைய வாரசு மூத்த பையன் இன்னொருத்தர் வந்து இளைய இளைப்பையன் அவர் ஒரு பிசினஸ் படிக்கிறாரு இவர் வந்து டைரக்டர் ஆகணும் எடிட்டிங் பண்ணணும் கேமரா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பி சேர்ந்துட்டார் அப்பா வந்து உளிய விஷயம் கேட்டீங்கன்னா உட்காந்து ஜாலம் தந்து பார்த்து மக்களுக்கு பரிகாரமா சொல்ல முடியல இந்த வயசுல என் மகன் முன்னாடி உட்காந்து பாக்குறாரு இல்லைங்களா அது எனக்கு கிடைச்சிட்டு என்னால முடியலைன்னா எங்க அப்பா வந்து நல்ல எல்லாரும் சொன்னாரு அதை நம்ம காப்பாற்றுவா அதுக்காகவே வரவு செய்வார் அதனால ஆறு மணிக்கு நான் கூட்டிட்டு இருக்கிற கேமரா எடுத்துட்டு இங்க வந்து குருவுக்கு ஒரு பழக்க சொல்லி அவரு கால எழுந்தி அந்த குழந்தை சொல்லாட்ட சரி அது ஒரு வாய்ப்பு வைப்பு கிடைச்சதுனால ஆசீர்வாதத்தால என்னுடைய மகனை வந்து அவருக்கு அறிமுகப்படுத்தி வச்சிட்டா என்னுடைய குழந்தைகள்லாம் அந்த குழந்தையோட ஜாதகத்தை நான் பார்த்தேன் எனக்கு ஓட்ட அனுப்பல என்ன இருந்தாருன்னா ஒரு இருபத்தி முப்பது நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் பஸ் ஒரு பஸ்ல ஒரிஜினல் ஐடி பேன் கார்டு பணம் கொஞ்சம் என்னென்ன பொருள் எல்லாம் வச்சு ஒரு சிகரெட்ல ஏதோ பின்னாடி பேக்கெட்ல வச்சு கீழே போட்டார் அவர் கீழே போட்டு போயிட்டாரு இவர் பின்னாடி இவரு கிடைச்சிருந்தது என்ன என்னன்னா யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு எங்களோட பஸ் ஐடி ஒரிஜினல் பாஸ்புக் பாஸ்வேர்டு எல்லாமே இருக்குது

நாம புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்க செஞ்சுக்கிட்டு இருக்கா நம்ம குழந்தைகளுக்கு பாஸ் ஆகிட்டு அதெல்லாம் ஒரு சில நேரத்துல இது விஷயத்த சொல்றோம் அப்போ இந்த ஜோதித்துறையில முப்பது ஆண்டு காலம் அந்த ஜோதிடத்துறையில முடிச்சு நிறைய மக்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சதுனால இந்த ஆதிகால பரிகாரம் கருப்பின சொல்லி ஒரு கோடி இவங்க எல்லாம் எடுத்து மக்களுக்கு ஒரு சொயா ஊட்டி கொடுணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆதிகார பரிகாரம் இப்போ பாருங்க அரிசர் இருந்தாரு அரிசர் இருந்தாரு இல்லையப்போ அரிசர் இருந்த சொல்றாங்க இப்ப அவங்க சொல்லிட்டு இருந்த என் பிள்ளைக்கு கல்யாணம் நடத்தலையே நீங்க கவலைப்பட்டிருந்தீங்கன்னா யாரோ ஒருத்தது கல்யாணம் ஆனா அந்த ஊருக்குள்ள பத்திரிக்கை வைக்கிறது வீடுகள் எல்லாம் தெரியாதுங்க உறவுகள் எல்லாம் எல்லாரும் இருப்பாங்க உறவுகள் வீடெல்லாம் தெரியாது எனக்கு கொஞ்சம் காவிரி அப்படின்னு சொன்னா உங்க வீட்டுல கல்யாணம் நடக்க மாட்டேங்குதுன்னு நீங்க நினைச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த ஊருக்கு பத்திரிக்கை வைக்கிறது அவங்களோட கூட ஒரு நாள் கூட போயிடுவாங்க கூட போயிட்டு வந்தீங்கன்னா எல்லா வீட்டிலும் பத்திரிக்கை வச்சு தண்ணி குடிச்சிட்டு டீ சாப்பிட்டு வருவாங்க அப்ப இந்த கல்யாண ஆளுநர் கூட போனாங்கன்னா இந்த பக்கம் நிக்கிற வந்து பத்திரிகை வந்து கூட என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம வீட்டு கல்யாணம் நேரத்துல வந்து சொல்லுவாங்க அப்ப இவங்களும் நம்ம வீட்டு கல்யாணம் ஆயிடுவாங்க இவங்களையும் கூட வச்சுக்கலாம் சொல்ல நம்ம வீட்டு கல்யாணம் எல்லாம் குடும்பத்தோடு பாருங்க அப்ப இந்த கூட போறாங்கன்னா இவங்களுடைய பேசும் சேர்ந்து நாலு பணங்கிற மாதிரி அப்போ அந்த கல்யாணம் ஆகாம யாரால இருக்காங்களோ அவங்க வந்து அவங்களுடைய குடும்பம் அந்த திருமணத்துக்கு கூட போகணும் திருமணத்துக்கு உடைச்சு கொடுக்கணும் அப்பதான் அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கரனுடைய யோசனை படுத்தியா அப்ப அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு என்ன கிரகம் தாமதமா இருக்குன்னு சொல்லணுமா

அந்த கோயில ஒரு தேவாவை உடனே சாய் அந்த சாமியோட பாதையில வெளியே போய் உன்னோட மண்ணை நான் எடுத்துட்டு போறேன் எனக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணு சொல்லி அந்த மண்ணை எடுத்து சாமி வச்சு பூஜை பண்ணி அந்த மண்ணை எடுத்துட்டு சூரியநாத கோயிலும் மண்ணெடுங்க சந்திரநாத கோயிலும் மண்ணெடுங்க செவ்வாய் பகவான் கோயிலும் எல்லாமே தெய்வத்தை கேட்டு ஒன்பது நபர்கள் எடுத்துக்கூடிய மண்ணை நீங்க எடுத்துருங்க வீட்டுல வந்து ஒரு மண் கலையத்துல

இப்ப நீங்க ஒவ்வொரு தமிழகத்தில் அடிக்கடி போக முடியாது உங்க